எனக்கு அருமையானவர்களே, இந்த மறுபடியும் ஒரு நல்ல நேரத்திலே அறுவடையின் சத்தம் வாய்ஸ் ஆஃப் ஹார்வெஸ்ட் யூடியூப் சேனலூடாக உங்களை சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். நான் நம்புகிறேன் நீங்கள் சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி. உங்களுக்கு இந்த தேவ செய்திகள், இந்த சேனல்லே போடப்படுகிற கர்த்தர் வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு சொன்னால் நீங்கள் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரம் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் முத முதல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கொஞ்சம் அதை இடையில விட்டு விடாமல் தொடர்ந்து பாருங்கள். அதிக நேரம் அல்ல, ஒரு பதினைந்து நிமிடம் பன்னெண்டு நிமிடங்கள் நான் சுருக்கமாய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பல செய்திகளை இந்த யூடியூப் சேனலில் நாங்கள் போட்டிருக்கிறோம். மற்றவர்கள் பலனடையவும் தேவ மக்கள் உயிர்ப்பிக்கப்படவும் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யும்படி. ஆகவே தொடர்ந்து இந்த harvest voice of harvest YouTube சேனலை கடந்து சென்று கவனிங்க. உங்களுடைய கருத்துக்களை ஆலோசனைகளை கூறுங்கள். நிச்சயமாகவே இன்னும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட பேசும், நம்மை உயிர்ப்பிக்கும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமென். இந்த நாள் நேரத்திலே நான் யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் இருந்து முதலாம் வசனம் இருந்து பத்தாம் வசனம் வரையும் உள்ள ஒரு சம்பவத்தை உங்களோடு நான் பேச போகிறேன். யோவான் ரெண்டாம் அதிகாரம், அதாவது கானா ஊரிலே கல்யாண வீட்டிலே நடந்த ஒரு திருமணம். கானா ஊரிலே கல்யாண வீட்டிலே நடந்த ஒரு அற்புதம். அதாவது என்ன அற்புதம் நடந்தது உங்களுக்கு நன்றாய் தெரியும். நீங்கள் முதலாம் வசனம் ரெண்டாம் வசனம் வாசித்து பார்த்தா அங்கே மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள ஒரு கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. அங்கே இயேசுவும் தாயும் இருந்தார். அந்த திருமணத்துக்கு இயேசுவும் அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென பார்த்தா அங்கே திராட்சை ரசம் குறையப்படுகிறது. ஆகவே உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா, யூதர்களுடைய வாழ்க்கையிலே திராட்சை ரசம் என்பது அல்கோஹோல் நிறைந்த குறைந்த அல்கோஹோல் குறைந்த சாதாரணமான காரியம். அதாவது ஒரு வெறி உண்டாகிறது அல்ல. அவருடைய திருமணத்திலே இந்த திராட்சை ரசத்தை பரிமாறுவது வழக்கம். ஆனால் அந்த திராட்சை ரசம் இடையில குறைபடும் என்றால் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன ஒரு அவமானத்தை போல ஏற்படும் யூதருடைய திருமணத்திலே. ஆகவே திருமணம் குறை திராட்சை ரசம் குறையப்பட்ட போது திருமணத்திலே அந்த திருமணம் நடத்தியவன் வந்து சொல்லுகிறான் மரியாள்கிட்ட, ஒரு வேத ஆசிரியர் சொல்றார், இந்த திருமணம் மரியாளுடைய சகோதரியுடைய பிள்ளைகளுக்கு நடந்த ஒரு திருமணம் என்று சொல்லுகிறார்கள். மரியாளுடைய சகோதரியுடைய ஒரு வீட்டிலே நடந்த திருமணம் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, ஆகவே மரியாள் அங்கு இருந்தார். பிரியமானவர்களே, அப்பொழுது மரியாளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. மரியாள் போய் இயேசுடன் சொல்றார், அவர்களுக்கு திருமணம் இந்த திராட்சரசம் முடிந்து விட்டது. அப்போ இயேசு சொல்றார், ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை வரவில்லை, என்று சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ அவர் போய் சொல்கிறார் அங்கே இருந்த வேலைக்காரர்கள்ட்ட, உங்களுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ நீங்கள் அப்படியே நீங்க செய்யுங்கன்னு சொல்கிறார். ஆமென். கொஞ்சம் தர பார்த்தா இயேசு வந்து அந்த வேலைக்காரரை பார்த்து சொல்கிறார், ஒவ்வொன்றும் ஆறு என்னது குளம் கொள்ளக்கூடிய கச்சாடிகளை எடுத்து அவர் சொல்கிறார், அதை தண்ணி நிரப்புங்கள், நிரப்பி அதுக்கு பிறகு கொடுக்க சொல்லி கொண்டு போய் கொடுங்க ரெண்டும். அவர்கள் கொண்டு போய் கொடுக்கிறார்கள். அங்கிருந்து ஒரு சொல்கிறார்கள், எப்பயுமே முதல் நல்ல ரசத்தை கொடுப்பார்கள், பிறகுதான் தரம் குறைஞ்சதை கொடுப்பார்கள். நீங்கள் முதல் ந தரம் குறைஞ்சதை கொடுத்து விட்டு பிறகு நல்லதை கொடுக்கிறீர்கள் என்று அந்த ரசம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது, வேலைக்காரர்கள் தவிர வேற யாருக்கும் தெரியாது. பிரியமானவர்களே, ஒரு தண்ணிக்கு மனம் நிறம் சுவை கிடையவே கிடையாது. ஆனால் இங்கே மனம் நிறம் சுவை இல்லாத ஒரு தண்ணி மனம் நிறம் சுவை கொண்ட ஒரு ரசமாய் அது மாறுகிறது. திராட்சை ரசத்துக்கு மனம் இருக்கிறது, நிறம் இருக்கிறது, சுவை இருக்கிறது, மாறு. ஆனால் தண்ணிக்கு மனம் நிறம் சுவை கிடையவே கிடையாது. பிரியமானவர்களே, மனம் நிறம் சுவை கிடையாத ஒரு தண்ணி ரசமாய் மனம் நிறம் நிறை சுகம் மனம் நிறை நிறமும் சுவையுடைய ரசமாய் அது மாறுதென்றால் கர்த்தர் அங்கு அற்புதம் செய்தார். ஆமென். அந்த கல்யாண வீட்டிலே ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஒரு ஆபத்து வர வேண்டிய, ஒரு நஷ்டம் வர வேண்டிய இடத்திலே, இல்லாவிட்டால் ஒரு அவமானம் வர வேண்டிய இடத்திலே இயேசு அங்கே அற்புதம் செய்தார். பிரியமானவர்களே, அநேக காரியங்களை இதில் நம்ம பேச முடியும், அநேக காரியங்களை இதில் பேச முடியும். யூதர்களை பார்த்தால் அவர்கள் வீடுகளுக்கு உற்சவங்கள் விழாக்கள் வருகிற நேரம் அங்கே அடிமைகள் இருந்து கால்களை கழுவுவதற்கு அங்கே சாடி கச்சாடிகள் வைத்திருப்பார்கள். அதுகளிலே கால்களை கழுவுவார்கள். இங்கே இந்த ஆறு கச்சாடிகளும் ஒரு ஒரு கச்சாடி சொல்றாங்க இருபது கலன் தண்ணி பிடிக்க வேண்டும். கிட்டத்தட்ட நூற்றி இருபது கலன் தண்ணி அங்கே ஆறு கச்சாடிலையும் பார்க்கிறார்கள். அவர்கள் அதை எடுத்து வார்த்து ஆண்டவர் அதை சொல்றார், கொண்டு போய் கொடுங்க என்று அவர் கொண்டு கொடுக்கிறார். ரசம் தண்ணீர் ரசமாய் மாறுகிறது. இந்த இந்த அற்புதத்துக்கு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தலைப்பாக இருந்தால், அதாவது தண்ணீர் ரசமாய் மாறினது என்ன காரணம்? நீங்க சொல்லுவீங்க ஆண்டவர் அற்புதம், உண்மை. நான் இதை நேற்றைய நாளே முந்த நாளே எங்களுடைய மக்களோடு கதைச்சு அவங்க சொன்னாங்க, கர்த்தர் கிருபை செய்தார், அற்புதம் செய்தார், மாற்றம் செய்தார். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நீங்கள் ஒரு விசுவாசியா இருக்கலாம், ஊழியக்காரனா இருக்கலாம். ஒரு நாளும் ஆண்டவர் திடீரென கூரையை பிரிச்சித்து ஒரு அற்புதத்தை செய்வதே இல்லை. ஆமென். அற்புதம் செய்ய வேண்டுமானால் சில படிமுறைகளையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆதியாகமம் வெளிப்படுத்தல் வரையும் பாருங்க, எங்கே ஒரு அற்புதம் நடந்ததோ அங்கே ஒரு ஒழுங்குமுறையை, ஒரு படிமுறையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். எந்த அற்புதமா இருந்தாலும் சரிதான், எரிக்கோ கோட்டை உடையணும் என்றாலும் அங்கே ஒரு முறை, யோர்தானை கடக்க வேணும் என்றால் அங்கே ஒரு முறை, சூம்பின கையுடைய குணமான அங்கே ஒரு முறை, அங்கே ஒரு காரியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் திமிர்வாதக்காரன் நான்கு பேர் தூக்கி கொண்டு போறாங்களா? சும்மா அற்புதம் திமிர்வாதம் சும்மா அடையவில்லை.
அங்கே ஒரு பாத்திமை குருடன் சுகமடைகிறான். அவன் சுகமடையவில்லை. அவன் சுகமடைந்ததுக்கு காரணங்கள் இருக்கிறது. பிரியமான ஆண்டவரே, தேவன் ஒரு நாளும் சோம்பரியாய் நம்மளை வைப்பதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர், அவரால் மாற்றம் இல்லை. அவர் சர்வ வல்லவர், அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் செய்ய என்ன சொன்னாலும் தடைப்படாது. அவரால் எல்லா அதிகாரமும் அவர்கிட்ட உண்டு. ஆமென். ஆனால் இந்த கானாவூரிலே கல்யாண வீட்டிலே நடந்த அற்புதத்துக்கு பல காரியங்களை சொல்ல முடியும். நான் உங்களுக்கு மூன்று காரியங்களை உங்களுக்கு சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். முதலாவது அந்த வசனம் சொல்லுகிறது, இரண்டாம் வசனம், இயேசுவும் அவருடைய சீசர்களும் அந்த திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். தேவ ஜனமே, சிலவுல தெரிஞ்சதா இருக்கலாம், பரவாயில்லை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம், ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு வேலை தொடங்க போறீங்க, ஒரு காரியம் செய்ய போறீங்க, ஒரு நல்ல காரியம் செய்ய போறீங்க. நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன், முதலாவது தேவனை உங்களுடைய இல்லத்திலே, உள்ளத்திலே, உங்களுடைய காரியத்திலே அழைத்திருங்கள். ஆமென். வேற வேறு சொல்லுவது மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு, முதலாவது தேவ ராஜ்யத்தின் நீதியை தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் கூட கிடைக்கும். அல்லேலூயா. இந்த வீட்டிலே குறைவு வந்த போது, ரசம் இல்லாம போன போது என்ன செய்யறேன்னு தெரியாது. ஏண்டா ரசத்தை வாங்கி இருக்கிறது லேட் ஆகும். ஏன்னா அங்கே கொடுக்குற ரசம் கனகாலம் வைத்து அதை வடிகாட்டி அதை தயார்படுத்தி தான் அந்த கல்யாண வீட்டில் கொடுப்பார்கள். அவன் ஒன்றும் செய்யலை. கர்த்தர் மாத்திரம்தான் அற்புதம் செய்ய வேண்டும். கர்த்தர் மாத்திரம் அற்புதம் செய்யணுமெண்டா அங்கே ஆண்டவர் இருக்கணும். தம்பி தங்கச்சி, அருமையான சகோதர, தேவ பிள்ளை, ஊழியக்காரனே, சில வேலையால, விசியால, சில உனக்கு வார பேர பிரச்சனைகள், போராட்டங்களால சில நீ ஆண்டவரை மறந்திருக்கலாம். கர்த்தரை கனம் பண்ணாமல் போயிருக்கலாம். கர்த்தரை விட்டு தூரமாக போயிருக்கலாம். இன்றைக்கு இந்த ராத்திரி, இந்த நாளில் நாளில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், கர்த்தரை எப்பை முதலாவது வைங்க. அவர் இயேசுவை அவர்கள் கூப்பிட்டிருந்தார்கள். அந்த எஜமான் அவர் கூப்பிட்டபடியா தான் குறை வந்தபோது அங்கே தண்ணீர் ரசமாய் மாறினது. ஆமென். உங்களை ஆராய்ந்து பாருங்கள், இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை இடத்திருக்கிறார். சில ஒரு ஆள் தம்பி சொன்னான், அவன் கணக்கு பார்த்து சொன்னான், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சாவது இடத்துக்கு போகுது. அந்த இடத்துல முதலாவது குடும்பம், தொழில், பணம், சொத்துக்கள், நண்பர்கள், பிரியமான ஆண்டோட பிள்ளை, இவை எல்லாத்துக்கும் முதல் இயேசு உங்கள் முதலாக இருப்பாராயிரனால் அங்கே வார எல்லாவற்றிலும் குறைவில்லை. அற்புதம் செய்வது இயேசு மாத்திரம். உறவுகள் கைவிடலாம், பணம் கைவிடலாம், சொந்தம் கைவிடலாம், மனிதர்கள் கைவிடலாம். ஆனால் கைவிடாமல் பட்சபாதம் பார்க்காமல் உங்களை என்னை ஆசீர்வதிக்க ஒரு தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமென். ஹல்லேலூயா. முதலாவது அவரை கூப்பிடுங்க. அவருக்கு உங்களை இல்லைன்னு உணர்றீங்க, அவரை பிரச்சனத்தை உணரலையா? ஏதோ தடை, ஏதோ ஒரு பாவம், இன்றைக்கு ஒப்புரவாய் ஆண்டவரே நீர் வாரும், என் வீட்டுக்கு வாரும், என் பிள்ளைகளோடு வா, என் தொழிலில், என் ஊழியத்தில், என் தனிப்பட்ட வாழ்க்கையில வாரும் என்று சொல்லுங்க. அவர் வந்தால் அற்புதம் நடக்கும். ஆமென். நிச்சயமா அற்புதம் செய்வார். ரெண்டாவது காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது, அவர்கள் விசுவாசித்தார்கள். யார் விசுவாசித்தா? முதலாவது இயேசுவின் தாயாய் மரியாள் விசுவாசித்தாங்க. உலகம் தானே. அவ ஆண்டவர் சொல்றார், மரியாளே ஸ்திரியை உனக்கும் எனக்குமே எந்த அளவில்லை. அவருக்கு ஒரு ஒரே ஒரு ஐடியா இருந்தது, இயேசுவால் மாத்திரமே எல்லாம் செய்ய முடியும். உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்துல சர்வவல்ல ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். முக்கோடி முப்பத்தி மூவாயிரம் தேவர்கள் இருக்கலாம், பல தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் காற்றையும் கடலையும் கட்டுப்படுத்தி மரித்து நான்கு நாளாய் நாறிப்போன ராசு உயிர்ப்பித்து இந்த அண்ட சராசரம் தன் கையிலே வைத்து அற்புதம் செய்கிற, பட்சபாதம் பார்க்காத, இன மத ஜாதி மொழி பார்க்காத ஒரு தெய்வம் நீங்களும் நானும் ஆராதிக்கிற, நீங்க கேள்விப்படுகிற இயேசு மாத்திரமே. அதை மரியாள் புரிந்து கொண்டார். ஏன் அந்த வேலைக்காரர்கள் புரிந்து கொண்டார்கள்? அவங்க சொல்ற மாதிரி அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி அவங்க செய்யணுமெண்டா அவங்களுக்கு முதல் அவர் சொல்றதை நம்பணும், விசுவாசிக்கணும். ரெண்டாவது, அந்த ரசம் அற்புதமாய் தண்ணீர் ரசமாய் மாறினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? விசுவாசம். தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை மட்டும் நம்புங்க. அதையும் சொல்ற இதையும் சொல்லி அவங்களும் சொல்றா இவங்களும் சொல்றா, எல்லாத்தையும் நம்ப வேண்டாம். பன்னெண்டு வருஷமா பெரும்பாலும் ஸ்திரீ பாருங்க, வேதம் சொல்லுது அநேக வைத்தியர்களாக கைவிடப்பட்டு. ஏண்டா அங்க போனா சுகமாக, இங்க போனா சுகமாக, அவன் சொல்றது கேட்குறது, இவன் சொல்றது கேட்குறது, இவர் சொல்றது கேட்குறது, வியாதி சுகமாகவே கூடிக்கொண்டிருக்கிறது. தேவஜனமே, இந்த உலகத்தில் உங்களுக்கு அற்புதம் செய்யக்கூடிய ஒருவர் இயேசு மாத்திரம்தான். இதை பார்த்து கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு நீ பிரச்சனை இருக்கலாம், இன்றைக்கு கவலையோடு இருக்கலாம், துக்கத்தோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், பிரச்சனையோடு நீ கத் அற்புதம் செய்யக்கூடிய ஒருவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவரை மட்டும் விசுவாசி. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசி உலகத்தை ஜெயிப்பான். உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும். ஆமென். காணாமலே கேட்காமல் நம்புங்க. கர்த்தர் இந்த ராத்திரி இந்த பகல் உங்களோட இந்த அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களோட முகத்தை பார்க்கவில்லை சகோதரா சகோதரி, உள்ளத்தை பார்க்கிறார். சிலர் இதை பார்க்கிற உள்ளத்துல கவலையோடு வேதனையோடு சோர்ந்து போய் அவமான நம்பிக்கையோடு அவிசுவாசத்தோடு சந்தேகத்தோடு இருக்கலாம். இன்றைக்கு சொல்லு, ஆண்டவரே என்னை மன்னியும், உம்மை மட்டும் நம்புவேன்னு சொல்லு. இந்த ராத்திரி இந்த பகல் இந்த நாள் உங்களுக்கு அற்புதத்தின் நாளாய் மாறும். ஆமென். அல்லேலூயா. மூன்றாவது முக்கியமான ஒரு காரியம் நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த வேலைக்காரர்கள் மரியாள் சொல்றா, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள். மரியாள் சொன்னதை கேட்டு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். உண்மையாவே கால் கழுவ கொண்டு வந்த சட்டு காற்சாடிகள், அந்த தண்ணி அதுக்கு தான் பயன்படும். ஆ அவர்கள் கேட்கல, ஆண்டவரே சுத்தமாக கொடுக்கணும் கல்யாண வீடு என்று அவர்கள் அதை கேட்கவில்லை. அது மாத்திரமல்ல, ஆண்டு சொல்ல அதை படுத்து நிரப்பி கொண்டு கொடுங்கன்றான். அவன் கேட்கல, தண்ணியை எப்படி கொடுக்குற, இந்த கடவுளுக்கும் மூளை இல்லையா? இன்றைக்கு எத்தனை ஜனங்கள் ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படிது குறைவு. யாரோ சொல்றதை கேட்குறாங்க, யாரோ ஒரு பிளைட் என்னது விமானியை நம்புறாங்க, யாரோ ஒரு பஸ் டிரைவரை நம்புறாங்க, ஏன்னா அவன் கொண்டு போய் சேர்ப்பானு அவ்வளோ விசுவாசம். ஆனால் இந்த உலகத்தை படைத்து அண்ட சராசரங்களை படைத்து கர்த்தரை விசுவாசித்து கீழ்ப்படிவதற்கு இன்றைக்கு அநேகருக்கு விருப்பம் இல்லை. கீழ்ப்படியாமல் ஒரு பெரிய பாவம். தேவ பிள்ளையே, எங்கே கீழ்ப்படியாமல் இருக்கிறார்? இன்றைக்கு சில உண்ட வாழ்க்கையில இந்த அற்புதம் நடக்கலையா? கவலைப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு சோர்ந்து போய் அதரியப்பட்டு கொண்டு உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், நிச்சயமா நடக்க வேண்டும். அதுக்கு மூன்றாவது கீழ்ப்படிவு.
கீழ்ப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். கர்த்தர் வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்கும். தேவ பிள்ளையே, நீ கவலையோடு வேதனையோடு இருக்கிற ஆண்டவர் திடீரென்று வந்து அற்புதம் செய்ய மாட்டார். இந்த முறைப்பா அவரை கூப்பிட்டு இருந்தாங்க, அவரை விசுவாசித்தாங்க, அவர் சொன்னதை செய்தாங்க. ஆமென். கீழ்ப்படிவு ஒரு பெரிய பிரசங்கம். நான் குறிஞ்ச ஒரு பன்னெண்டு பதிமூணு நிமிஷத்துக்கு நான் அதை முடிக்கிறேன். இது பெரிய பிரசங்கம். தேவ ஜனமே, நீங்கள் பார்க்கணும் என்பதுக்காக நான் வேகமாக கருத்தோடு முடிக்கிறேன். கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலையும் எப்பேற்பட்ட தண்ணீரையும் ரசமாய் மாற்ற முடியும். எப்பேற்பட்ட கவலை, எப்பேற்பட்ட பிரச்சனை, வியாதி, துன்பம், துக்கம், தோல்வி, அவமானம் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்ற முடியும். ஏனென்றால் அவர் செய்ய நினைச்சு ஒரு நாளும் தடைப்படாது. பிரியமான ஆண்டவர், இந்த இருபத்தி ஐந்து இருபத்தாறு வருட ஊழியத்திலே ஆண்டவரால் முடியாத ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. அவமானம் வரப்போது, கண்ணீர் வரப்போது, என்ன செய்ய தெரியாமல் இருக்கிறது. கர்த்தர் அங்கே அற்புதம் செய்தார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். முதலாவது அவரை முதலாவது உங்களுக்கு இடத்துல வைங்க, கூப்பிடுங்க. முதலாவது அவர் கொடுங்க. தொழில், வீடு, வளவு, பிள்ளை எல்லாவற்றிலும் முதலாவது. ரெண்டாவது அவரை மட்டும்தான் நம்புங்க. எல்லாம் தான் தெய்வம் இல்லை, அவர் தான் மட்டும்தான் தெய்வம். அவரை மட்டும் நம்புங்க, விசுவாசி. மூணாவது அவர் சொல்றதை கேளுங்க. யாரோ சொல்றதை கேட்டு துடிக்க தேவையில்லை. ஆ யாரோ சொல்ற இல்லை, கர்த்தர வார்த்தை என்ன சொல்லுது உங்களுக்கு, கர்த்தருடைய வார்த்தை சொல்ற ஊழியக்காரர்கள் என்ன சொல்ற கேட்டு கீழ்ப்படிங்க. கீழ்ப்படுகிற போது பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஆமென். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், இந்த ராத்திரி நடக்கும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல நேரத்தில் ஆண்டவரே இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையிலும் தண்ணீர் ரசமாய் மாறினது போல ஒரு அற்புதம் நடக்கட்டும். உம்மை முதலாவது கூப்பிட்டு உமக்கு முதலிடம் கொடுக்கட்டும். கர்த்தாவே, உம்மை மாத்திரம் விசுவாசிக்கட்டும். உம்முடைய வார்த்தை கீழ்ப்படியட்டும் ஆண்டவரே, அதை பெறட்டும். இந்த இதை பார்த்து கொண்டு யாரா இருந்தாலும் ஒரு அற்புதம் உண்டாவதா இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை செய்ய காணட்டும், சாட்சி சொல்லட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கும் ஒரு அற்புதம் இந்த நாளில் நடக்கும். தண்ணீர் ரசமாய் மாறும். God bless you.